அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய பூஜை நீங்கள் செய்யும்போது முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னு அந்த பூஜையை முருகன் ஏற்றுக்கொண்டால் ஒரு சில சத்தம் உங்களுக்கு கேட்கும். மற்றும் அந்த சத்தம் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில உயிரினம் உங்களுடைய இல்லத்திற்கு வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுடைய அருள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அவரை முழுவதுமாக நம்பினால் மட்டும்தான் கிடைக்கும். எல்லாருமே பூஜை பண்ணுறாங்க, முருகனுடைய பூஜை பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஆசைக்காக பண்ணாமல், நீங்கள் ஒருவேளை நீங்கள் சுவாமிக்கு பூஜை பண்ணாலும் மனம் உருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் போதும், அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது மாதம் ஒரு முறை வளர்பிறை சஷ்டி அன்று நீங்கள் முருகனை வழிபாடு செய்தாலும் சரி, மனம் உருகி பிரார்த்தனை செய்து நம்ம வீட்டில் முருகர் இருக்கிறாரு, நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யும்போது, முருகனுடைய வழிபாடு செய்யும்போது எந்த நோக்கமும் உங்களுக்குள்ளே இருக்காமல் ஒரே குறிக்கோளாக நீங்கள் முருகனோட பூஜையில் மட்டும் கவனம் செலுத்தி முருகனே கதி அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 நிமிடம் அவருக்காக நீங்கள் செலவு செஞ்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக அவருடைய அருளை உணர முடியும். எப்படி உணர முடியும் அப்படின்னா, உங்களுடைய பூஜைகள் செய்யும்போது நிச்சயமாக பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் அருள் உணரக்கூடியது பல்லி மற்றும் கௌளி. இந்த கௌளி சத்தம் உங்களுக்கு நீங்கள் பூஜையை பண்ணும்போது, அதாவது இறைவனுக்கு விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு இறைவன்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுதல் வைத்து கேட்கும் போதோ அல்லது மற்ற மந்திரங்கள் சொல்லும் போதோ அல்லது நாமங்கள் படிக்கும்போதோ உங்களுக்கு அந்த கவுளி சத்தம் கேட்குது அப்படின்னாலே உங்களுடைய பூஜையை சுவாமி ஏற்றுக்கொண்டாங்க மற்றும் அவங்களுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கான முழுமையான அறிகுறி தான் இந்த சத்தம். இந்த கவுளி சத்தம் நீங்கள் பூஜையை பண்ணும்போது உங்கள் இல்லத்தில் கேட்டது அப்படின்னா அந்த இறைவன் அந்த உங்களுடைய பூஜையை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஏன்னா அந்த பூஜையை பலனே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கவுளி சத்தம் அடிக்கிறதான். நீங்கள் விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சுட்டாலே அந்த கவுளி சத்தம் உங்கள் வீட்டில் அடிக்குது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா குலசாமி அருள் இருந்தால் தான் அந்த பள்ளியும் கவுளியும் நம்ம இல்லத்தில் சத்தம் கொடுக்கும். இல்லை வீட்டுக்குள்ளே சத்தம் இல்லை, வெளியிலேருந்து உங்களுக்கு சத்தம் வருது அப்படின்னா கூட உங்கள் காதில் அது விழுந்தா போதும். அந்த கவுளி சத்தம் உங்கள் காதில் விழுகுது அப்படின்னாலே உங்களுக்கு அருள் இருக்கின்றது அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு சில பேருக்கு வீட்டுக்குள்ளே அடிக்கலை அப்படிங்கிறதுன்னு சொல்கிறீங்க. அது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கவுளி சத்தம் அதிகமாக நமக்கு சத்தத்தை கொடுக்கும். மற்றும் இரவு 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு மேலே இந்த மாதிரி சத்தம் கொடுக்கும் ஒரு சில பேருக்கு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கலை அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடிக்கும், நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அல்லது நம்ம வீட்டில் டிவி நல்லா சவுண்டாக ஓடிட்டு இருக்கோம், அந்த நேரம் நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா குலசாமி அருள் இருக்கிற எல்லார் வீட்லேயும் கவுளி சத்தம் கட்டாயமாக அடிக்கும். ஏன்னா இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் பள்ளி ரூபத்திலே கவுளி ரூபத்திலே மற்றும் ஒரு சில உயிரினத்தில் தான் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அறிகுறியை காமிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கட்டாயமாக சத்தம் கொடுக்கும். இப்போ நமக்கு இஷ்ட தெய்வம் உங்களுக்கு முருகன்னா கட்டாயமாக பள்ளி ரூபத்திலே கவுளி ரூபத்திலே உங்களுக்கு சத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் பூஜை செய்யும் போதும் சரி, வேண்டுதல் பண்ணும் போதும் சரி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானது என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி கட்டாயமாக வரும். இது வந்து எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டுக்கு வந்தாலே இறைவனோட சக்தியும் நம்மளுடைய முன்னோர்களுடைய சக்தியும் இருக்கின்றது. நம்மளுடைய இல்லத்தில் எந்த பிரச்சனையும் நம்ம இல்லத்தில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா பட்டாம்பூச்சி பார்த்தீங்க நம்மளுடைய முன்னோர்களையும் குறிக்கும் மற்றும் நம்மளுடைய இறைவனையும் குறிக்கும். பட்டாம்பூச்சி வீட்டுக்கு வர்றது அப்படின்னா ரொம்ப நல்லது. அது எந்த பட்டாம்பூச்சியாக இருக்கலாம், அந்த கருப்பு கலராக இருக்கலாம், வெண்மை நிறத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். தட்டான் மாதிரி ஒரு பட்டாம்பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. தட்டான் மாதிரி, தட்டான் பூச்சின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பூச்சியும் வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லது. அதாவது பட்டாம்பூச்சி மாதிரியே தான் இருக்கும். இது தட்டான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய பூஜை செய்யும் போது மயில் சத்தம். மயில் வீட்டுக்கு வருவது எவ்வளோ நல்லதோ அதை விட அதிகமாக பலன் கொடுக்கக்கூடியது மயிலோட சத்தம். நீங்கள் ஏதாவது முருகனை பற்றி நினச்சிங்க அப்படின்னா மயில் சத்தம் உங்கள் காதில் கேட்கும். காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக எழுந்து முருகனுக்கு பூஜை செய்தாலும் மயில் சத்தம் கேட்கும். மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்தாலும் மயில் சத்தம் கேட்கும். அந்த மயில் சத்தம் உங்களுக்கு கேட்டதுனாலே முருகனுடைய அருள் இருந்தால் தான் அந்த சத்தமே உங்கள் காதில் விழுகும். அப்படி இல்லை என்றால் விழுகாது. ஏன்னா முருகனுக்கும் மயிலுக்கும் உள்ள தொடர்பு நமக்கு தான் தெரியும். முருகனுடைய வாகனம் தான் மயில், மற்றும் அது வந்து சூரன் தான் மயிலாக இருக்கிறார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவர் மயிலாக ஆன பிறகு முருகர் எங்கெல்லாம் போற்றப்படுகிறாங்களோ, எங்கெல்லாம் பூஜை செய்கிறாங்களோ முருகனுக்கு, அந்த இடத்துலலாம் மயிலோட சத்தமோ அல்லது மயிலோ வந்து பார்த்துட்டு போகும் அப்படிங்கிறது இருக்குது. சத்தம் நிறைய பேர் கேட்பது ரொம்ப நல்லது. சத்தம் கேட்டாலே நமக்கு போதுங்க. அது மயில் சத்தம் கேட்பதே நமக்கு ஒரு இனிமையானது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, வீட்டில் தெய்வீக சக்தி இருந்தாலே இதெல்லாம் நம்ம வீட்டில் கட்டாயமாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குருவி மற்றும் வெட்டுக்கிளி. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விபூதி வாசனை, சந்தன வாசனை, பஞ்சாமிர்த வாசனை, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலே நம்ம இல்லத்தில் வந்து முருகன் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். நம்மளுடைய பூஜையை அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த உயிர்னால நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியல, எதுக்கு வருதுன்னே தெரியல. இது நம்ம நினச்சிட்ருக்கோம் சும்மா வந்துட்டு போகுது, பல்லி நம்ம வீட்டில் சும்மா உலாவுது, சத்தம் கொடுக்குது நம்ம நினைக்கிறோம். ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா இறைசக்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூபத்தில் தான் வந்து சத்தம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொன்றும் படித்தோம் அப்படின்னா சித்தர்கள் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூபத்தில் தான் வருவாங்க. நம்ம ஒரு பழைய கதைகளை, புராண கதையெல்லாம் படித்து பாருங்கமே, அவங்க ஒவ்வொரு ரூபம் சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மற்ற மனிதர்கள் மூலமாக கூட நம்மளுடைய இல்லத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டு வருவாங்க பார்த்தீங்களா, இந்த சாமியார் மாதிரி ரொம்ப வயசானவர்கள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா தெய்வ ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஒரு சில நாட்கள் அன்று வருவாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. வயதான தோற்றத்தில் அப்படி வந்தாலும் முருகனுடைய அருளோடு தான் அவங்க வாராங்க. முருகனே அந்த ரூபத்தில் எடுத்து உங்ககிட்ட வாராங்க அப்படிங்கிறதும் ஒரு சில கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து குழந்தை ரூபத்தில் தான் எல்லோருக்குமே மிகவும் பிடிக்கும். அவர் நிறைய பேர் வீட்டுக்கு குழந்தை ரூபத்தில் கூட வாராரு. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தை ரூபத்தில் கூட அவரே வாராரு அப்படிங்கிறதும் ஒரு சில கதைகளில் இருக்கின்றது. ஏன்னா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா முருகன் எந்தெந்த ரூபத்தில் வருகிறார், முருகனை வந்து எப்படியெல்லாம் நம்ம உணர முடியும் அப்படி பார்த்தா இது போன்ற தகவல் தான் கிடைக்குது. முருகன் குழந்தையாக வருகிறார், முருகன் வயதான தோற்றத்தில் வருகிறார், பிறகு வந்து ஒரு சில உயிரினம் மூலமாக வருகிறார் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசனைகள் மூலம் வருகிறார், இப்படி தான் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. இதுலேயும் நிறைய உண்மைகள் இருக்கின்றது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி உயிரினம் வருது அப்படின்னா சாதாரணமெல்லாம் வராது. ஏன்னா நமக்கு தான் பார்த்தீங்கன்னா எதையுமே உணரக்கூடிய சக்தி கம்மி. ஆனால் அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு பார்த்தீங்கன்னா உணரக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கின்றது. ஒரு மழை வரும் போகுது அப்படின்னா நமக்கு தெரியாது, ஆனால் அந்த உயிரினத்துக்கு தான் அதிகமாக தெரியும். இயற்கையோடு சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு அதிகமாக தெரியும். அதனால தான் இவர்களுக்கு நல்ல அதிர்வலைகள் எது, கெட்ட அதிர்வலைகள் எது அப்படிங்கிறது தெரியும். இப்போ நல்ல அதிர்வலைகள் இருந்தது அப்படின்னா மயில், பட்டாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரி நல்ல ஒரு ஜீவனோட நம்ம வீட்டில் இருக்கும். இப்போ இதே இது நம்ம வீட்டில் கெட்ட அதிர்வலைகள் இருக்கின்றது அப்படின்னா நம்ம வீட்டில் விஷ ஜந்துக்கள் அதிகமாக வரும். அதாவது பூரான் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பூரான், இந்த கருவண்டு, ஒரு சில வௌவால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்ட சகுனத்துக்குள்ள உள்ள உயிரினம். அந்த வீட்டில் வந்து பேட் வைப்ரேஷன், பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் அந்த வீட்டில் இருக்கின்றது. வீட்டில் வந்து பாசிட்டிவாக இல்லை, தெய்வீக சக்தி அது கம்மியாக இருக்குது, அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருக்கின்றது அப்படின்னாலும் இந்த உயிரினம் வந்தால் கூட அந்த வீட்டில் பேட் வைப்ரேஷன் தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். எப்படி நம்ம நல்லது வந்து இந்த உயிரினத்தை வைத்து நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அதே போல் வந்து நம்ம வீட்டில் பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சில உயிரினங்கள் வரும். நீங்கள் வருது அப்படின்னா பயப்பட தேவையில்ல. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா விஷ ஜந்துக்கள் அனைத்துமே நம்மளோட இல்லத்திற்கு வருது அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து வீடை மறுபடியும் தொடச்சி எடுத்துட்டு கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, பசுமாடு கோமியம், அந்த கோமியத்தை வாங்கி வீடு முழுவதும் தெளித்து விட்டீங்க அப்படின்னா நம்ம வீடு வந்து பாசிட்டிவாக மாறிடும், தெய்வீகத்தன்மையை வந்து அதிகரிக்க செய்திடும். நீங்கள் இதை பார்த்து பயப்பட தேவையில்ல. அதே போல் நிறைய பேர் வந்து பாம்பு தான் வீட்டுக்கு வருது அப்படிங்கிறது சொல்கிறீங்க. பாம்பு பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு ஒரு நிறைய காரணங்கள் இருக்கின்றதுங்க. ஏன்னா பாம்பும் கடவுளோட சம்மந்தப்பட்டதான். எல்லா படத்துலையும் பாருங்கள் பாம்பு இருக்கும். இப்போ முருகனுடைய படத்தில் பாருங்கள் மயில்கிட்ட பாம்பு இருக்கும். சிவபெருமான் படத்தை பாருங்கள் கழுத்தில் பாம்பு சுற்றி இருக்கும். விஷ்ணு பாருங்க பாம்பு தான் மெத்தை மாதிரி பயன்படுத்திட்டு இருப்பாரு. இப்படி ஒவ்வொரு தெய்வமும் பார்த்தீங்கன்னா பாம்பு வைத்து தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்றது, அந்த நாகராஜனுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு, சாமிக்குள்ள தொடர்பு இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம குலசாமி வழிபாட்டிலையோ அல்லது நம்ம வந்து நம்ம இஷ்ட தெய்வம் வழிபாட்டில் பாம்பு சாமி சம்மந்தப்பட்டதை நம்ம அதிகமாக கும்பிடும் போதும் நமக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு சில நேரத்துக்கு பாம்பு வரும். குலசாமி அருள் இருந்தால் வரும். அது வந்து எதற்காக வரும் அப்படின்னா உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்கள் வந்து ரொம்ப நாள் அந்த சாமியை வேண்டிக்கல, கும்பிடலை அப்படின்னா கூட வரும். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்குது, சர்ப்பதோஷமோ அல்லது ராகு சம்மந்தப்பட்ட ஏதாவது நாகதோஷம் இருக்கின்றது அப்படின்னா கூட வரும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு பால் ஊற்றிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது உங்களை தொந்தரவு பண்ணாது. ஆனால் பாம்பு வந்தால் எல்லாரும் பயப்படத்தானே செய்வோம். அதனால நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மழை பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய செடிகள் இந்த மாதிரி இருந்தாலும் வரத்தாங்க செய்யும். அதற்கு அந்த காரணமும் இருக்கின்றது. அதனால் பாம்பு வந்தால் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கெட்டதோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அது வந்து தெய்வீக தன்மை உள்ளதான். ஆனால் அது வந்தால் நமக்கு தான் ஆபத்து. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துருங்க. அம்மன் நாகராஜன் கோயிலுக்கு அல்லது அம்மன் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு புற்றுக்கு போய் பால் ஊற்றிட்டு வாங்க போதும். பால் மஞ்சள் வச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பால் ஊற்றினாலே போதும், உங்களுக்கு அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும். அந்த பாம்பு வந்து உங்கள் கண்ணில் வந்து படாது. நீங்கள் பாம்பு வருது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதற்கான பதிவு நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா அதை கூட நீங்கள் பார்த்துக்கோங்க, பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி உயிரினங்கள் நம்மளுடைய இல்லத்திற்கு வருகின்றதுன்னா ரொம்ப நல்லதுதான். ஒரு சில உயிரினங்கள் வருது அப்படின்னா நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இறை சக்தி உயிரினம், சித்தர் சம்மந்தப்பட்ட உயிரினம், நம்மளுடைய முன்னோர் சம்மந்தப்பட்ட உயிரினம் எது எது அப்படின்னா பல்லி, பட்டாம்பூச்சி, மயில், மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா குருவி, அதற்கப்புறம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுக்கறதுலாம் இந்த உயிரினம். பசுமாடு வர்றது ரொம்ப நல்லது. அணில் வருவதும் நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருந்தால் அணில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன சின்ன உயிரினங்கள், அழகான உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு இறைசக்தியோட அருளால் வருது. நம்ம வீட்டில் வந்து கருப்பு எறும்பு, குட்டி குட்டி கருப்பு எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் எறும்பு அப்படிங்கிறது சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்தாலும் குலதெய்வம் இருந்தால் வரும். பூனை, வெட்டுக்கிளி, அப்புறம் வந்து நாய். நாய் வந்து பைரவருக்குரியவர் இல்லையா, நாய் வந்தாலும் நல்லதான். பசுமாடு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. பசுமாடுலாம் வந்துச்சு நம்ம இல்லத்தில் வந்து தெய்வீக கடாட்சம் அதிகமாக இருக்கும். மற்றும் நம்ம இல்லத்தில் வந்து லக்ஷ்மி இருக்கிறாங்க. லக்ஷ்மி இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து தெய்வீக கடாட்சம் அதிகமாக இருக்கும். வீட்டில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அதனால பசுமாடு வருவதும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உயிரினம்லாம் வருது அப்படின்னா ரொம்ப நல்லது. நமக்கு வந்து விஷ ஜந்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பூரான், தேள், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எது எதெல்லாம் விஷத்தை கொடுக்குதோ அதெல்லாம் வர்றது நமக்கு வந்து ஒரு ஜாக்கிரதைக்காக நம்ம இருக்கணும். இந்த கருவண்டு சொல்லுவாங்க. அந்த கருவண்டு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது பேட் வைப்ரேஷன் இருந்தால் வரும்னு சொல்லுவாங்க. அதாவது செய்வினை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா சுற்றி வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதை தொடப்பத்தால் அடித்து முடுக்குவாங்க. ஏன்னா தொடப்பத்தால் தான் அதுக்கு பயப்படும். அதனால் அடித்து முடுக்குனா அது திரும்ப வராது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் தொடப்பத்தை வந்து பயன்படுத்துவாங்க. கருப்பு வண்டு சொல்லுவாங்க. கருவண்டு சுற்றிக்கிட்டே இருக்கும், ரவுண்டாக சுற்றிக்கிட்டே சத்தத்தோடு வரும் பார்த்தீங்களா. அந்த வண்டு வந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு எந்த உயிரினம் வருதோ அதை வைத்து நம்ம வீடு எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடித்து கொள்ளலாம். தெய்வீக சக்தி அதிகமாக இருந்தால் நல்லா ஒரு பாசிட்டிவாக இருக்கும் வீடு. வீடே பார்த்தீங்கன்னா நல்லா கலகலன்னு இருக்கும். வீட்டில் பிரச்சனையே வராது. சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அது சீக்கிரமாக சரியாக போயிடும். தடைகள் வராது. தடைகள் இல்லாமல் இருக்குது வீட்டில் அப்படின்னாலும் நம்ம எல்லாம் வந்து தெய்வீக கடாட்சம் உள்ள வீடு தான். எந்த தடைகளும் வரக்கூடாது. அந்த வீட்டு பெண்கள் வந்து கண்ணீர் விடக்கூடாது முக்கியமாக.
கண்ணீர் விட்டாலும் அந்த இல்லத்தில் வந்து பேட் வைப்ரேஷன் தான் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்றீங்க, ஆனந்தத்தில் அழுகுறீங்க, அது வேற. எதற்கெடுத்தாலும் நம்ம அந்த வீட்டில் வந்து அழுகு சத்தம் ஒரு பெண்ணுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வம் சுத்தமாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஒரு பெண் வந்து எப்போ பார்த்தாலும் அழுகுறா அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வம் வந்து தங்காது மற்றும் இருக்கு. அதற்கு தான் சொல்லுவாங்க, எந்த கணவன் வந்து மனைவியை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறாங்களோ, மகிழ்ச்சியாக வச்சுக்கிறாங்களோ அந்த இல்லத்தில் வந்து செல்வம் அதிகரிக்கும், செல்வம் தங்கும் அப்படிங்கிறது எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண் அந்த வீட்டில் நன்றாக இருந்தால் அப்படின்னா அந்த இல்லத்தில் தானாக வந்து செல்வம் சேரும். எதற்காகனா லக்ஷ்மி அந்த இல்லத்தில் வந்து இருப்பாங்க, நல்ல ஒரு தெய்வீக பாசிட்டிவ் இருக்கும். கண்ணீர் சிந்துற வீட்டில் பார்த்தீங்கன்னா கவலைகள் தான் கொடுமே தவிர மகிழ்ச்சிக்கு அங்கே இடம் இல்லை. கண்ணீர் எதற்காக எல்லாரும் வேணும்னா விடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனசில் அதிகமான வலிகள் இருக்கும். முடிந்தால் அந்த வலிகளை சரி பண்ணணும். ரொம்ப முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு ஒரு 5 நிமிடம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் பரவாயில்ல, பிரார்த்தனை பண்ணினீங்க அப்படின்னா இறைவன் அதற்கான வழிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படியே உங்களுக்கு சரியாக போயிடும். உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து வேதனைகள் அதிகமாக வருதோ அப்போல்லாம் இறைவன்கிட்ட போய் உட்காந்துக்கோங்க. பூஜையில் எந்த நேரமானாலும் பரவாயில்ல. இப்போ எனக்கு மதிய நேரம் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் போய் உட்காரலாமானா உட்காரலாம். நைட்டு நேரம் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு உட்காரலாமானா போயிட்டு சுவாமி கிட்ட போய் உட்காருங்க. நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும், எதுவுமே செய்யணும் அவசியம் இல்லை. போயிட்டு உட்காந்துட்டு எனக்கு இந்த வேதனையாக இருக்குது கடவுளே, உங்களோட இஷ்ட தெய்வம் என்ன தெய்வமோ அது அவங்களோட பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு கவலையாக இருக்குது, நீங்கள் தான் சரி பண்ணி கொடுங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் விபூதியை மட்டும் பூசிட்டு வந்து படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பாரம் அனைத்துமே குறையும். உங்களை வந்து பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்கள் இல்லத்தில் வந்து பாசிட்டிவ் நல்லா இருக்கும், தெய்வீக கடாட்சம் இருக்கும். நீங்கள் எப்போது தெய்வத்தை நம்புறீங்களோ அப்போதே உங்களுக்கு வந்து அந்த வேதனைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். மன வேதனைகள் குறைஞ்சிடும். வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் கண்ணீர் விட மாட்டீங்க. அப்படி நீங்கள் உங்களுடைய கண்ணீர் வருது அப்படின்னா அந்த கண்ணீருக்கு வந்து வேல்யூ அதிகமாக இருக்கும். காரணம் இல்லாமல் கண்ணீர் வராது. எதற்கெடுத்தாலும் சண்டை போட்டு எதற்கெடுத்தாலும் அழுகிறதுலாம் அதெல்லாம் அந்த கண்ணீர்லாம் நமக்கு வந்து ஆகாத கண்ணீர். உங்களுடைய ஒரு சொட்டு கண்ணீர் தரையில் விழுகுதுன்னா அதற்கு வேல்யூ இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் அழுகணும், இல்லைன்னா அழுகவே கூடாது. நீங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அழுகக்கூடாது, தைரியமாக இருக்கணும். உங்களுக்கு முடியலையே அப்படின்னா இறைவன்கிட்ட மட்டும்தான் அழுகணும். ஏன்னா உங்களுடைய கண்ணீருக்கு இறைவன்கிட்ட மட்டும்தான் மதிப்பு கிடைக்கும். மற்ற நீங்கள் யாருக்கிட்டே கண்ணீர் விட்டீங்க அப்படின்னா அவங்க ஒன்று ரசிப்பாங்க, அப்படி இல்லைன்னா நல்லா அழுகு அப்படிங்கிறத மனசில் திட்டிகிட்டே உங்களை வந்து இது பண்ணுவாங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. தாயும் மற்றும் இறைவன் மட்டும்தான் பிள்ளைகளோட கண்ணீரை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களுக்கு வந்து மன வேதனை கொடுக்கும். அதனால வந்து எவ்வளோ வலிகள் வேதனைகள் இருந்தாலும் தாயிட்ட சொல்ல முடியாது, பல விஷயங்கள் தாயிட்டம் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இறைவன்கிட்ட சொல்லி அந்த பிரச்சனையை சரி பண்ண பாருங்க, நிச்சயமாக முடியும். இறைவன் வந்து உங்களுக்கு கை கொடுப்பாருங்க. நீங்கள் வந்து கண்ணீர்லேயும் அன்பிலையும் இறைவனை வெல்ல முடியும். அதற்காக எந்நேரம் அழுகணும் அப்படிங்கிறது சொல்லலை. உங்களால் மன வேதனைகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீங்க அப்படின்னா அது சரியாக போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பாலேயும் முருகனை ஜெயிக்க முடியும், மற்ற கடவுளையும் ஜெயிக்க முடியும். எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அன்பால் நீங்கள் நெருங்கி ஜெயிக்க முடியும்.
இறைவன் மேலே நம்பிக்கையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை சூப்பராக போகும். எத்தனை தடுமாற்றம் வந்தாலும் நீங்கள் அதுலேருந்து மீறி வந்துடுவீங்க. எத்தனை தடைகள் இருந்தாலும் இறைவன் உங்கள் கையை பிடிச்சிட்டு தான் வருவார். தடைகள் அனைத்தையுமே சரி பண்ணி கொடுப்பாரு. பாசிட்டிவாக இருங்க முதல்ல. நான் எப்பயுமே சொல்கிறது வந்து பாசிட்டிவாக ஆக முடியலையே, ஆக விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கட்டாயமாக நம்ம நினச்ச மாதிரியே வீடு பாசிட்டிவாக மாறும், நம்மளும் பாசிட்டிவாக இருக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு அறிகுறியோ மற்ற ஏதாவது உங்களுக்கு சத்தம் கேட்குது அப்படின்னு என்ன சத்தம் கேட்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.